Friends எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து லாஸ்ட் வீக் சாட்டர்டேயோட vlog வந்து பார்க்கலாம். அன்னைக்கு வந்து ரொட்டீன் வந்து ரொம்ப எதுவும் அரிபரிலாம் இல்லாமல் பொறுமையாக பார்த்தாவே போதும் அந்த மாதிரி தான் இருந்தது. ஏன்னா எக்ஸாம்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் அந்த சாட்டர்டே ஃபர்ஸ்ட்டு வந்து அன்றைக்கி தான் ஹாஃப் டே வந்து சொல்லியிருந்தாங்க. அப்பாக்கஸ் எக்ஸாம் தான். மொதல் நாள் நைட்டு வரைக்கும் வந்து தமிழ் தான் படிச்சிருந்தோம். காலையில் எழுப்பி விட்டு தான் போட்டு பார்க்கணும். ஒரு ஸ்கூல்லேயே ட்ரெயின் பண்ணியிருப்பாங்க. நம்மளும் ஒரு சில சம்லாம் வந்து போட்டு பார்க்க வச்சு கரெக்டாக போடுறாங்களா எல்லாம் தெரியுதா அப்படின்னு கன்ஃபார்ம் மட்டும் பண்ணிக்கணும். ஆனால் கொஞ்சம் லேட்டாகவே எழுப்பலாம். ஆனால் அவங்க அப்பா வந்து ஊர்லேருந்து வந்துடுவாங்க அப்படின்னா, வந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் புக்கை படிக்க வைக்கிறது கஷ்டம். நம்ம எந்த சம் போட சொன்னாலும் நம்மளுக்கு டிமிக்கி கொடுத்துருவாங்க, எனக்கு எல்லாம் தெரியும்ட்டு ஓடிடுவாங்க. அதனால் இப்போ அவங்க வரதுக்கு முன்னாடியே நான் வந்து ஒரு 6 மணிக்கெலாம் எழுப்பி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் வந்து சம்ஸ்லாம் வந்து போட சொன்னேன். எல்லாமே கரெக்டாக போட்டுட்டு இருந்தாங்க, தெரிஞ்சுது. சரி ஓகே எல்லாம் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுட்டேன். ஹாஃப் டே தான், லஞ்ச் பேக் பண்ண வேண்டிய வேலை இல்லை அப்படின்றதுனால காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சக்கரை பொங்கல் எனக்கும் பாப்பாவுக்கு மட்டும் தான் வந்து பண்ணியிருந்தேன். வெண்பொங்கல் தான் வந்து ஃபஸ்ட்டு வைக்கிற பிளானில் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் சடனாக பிளான் வந்து மாறிடுச்சு. அவங்க கூழ் வந்து குடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டதுனால நாங்கள் சக்கரை பொங்கல் எங்களுக்கு மட்டும் வச்சுட்டு சாப்பிட்டுக்கிட்டோம். பாப்பாவை ஸ்கூலுக்கு கிளப்பி விட்டதுக்கப்புறம் இந்த இடத்துல டேபிளில் வந்து பார்த்திங்கன்னா பெயிண்ட் பாக்ஸஸ் எல்லாமே அப்படியே எல்லாம் டம்ப் பண்ணி இருந்தது. அதெல்லாம் கொஞ்சம் பிரித்து வைக்கலான்னு சொல்லிட்டு இந்த சைடு டிவி யூனிட்டில் வந்து எல்லாத்தையுமே ஒரு ஷீட் விரித்து அதுக்கு மேலே தனித்தனியாக எல்லாத்தையும் செப்பரேட் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். புதுசாக கொஞ்சம் பெயிண்ட்லாம் வந்து கேட்டிருந்தாங்க, எக்ஸ்ட்ரா அதெல்லாம் வாங்கின எல்லாமே எடுத்து வச்சுருந்தோம். ஜன்னலில் கம்பிக்கு ஃப்ரேமுக்கு அது வாங்கின கலர்ஸ் தான் இங்கே இருக்குது. ஏஷியன் பெயிண்ட்ஸ்லேருந்து சாட்டின் பெயிண்ட் வந்து வால்நட் ப்ரௌன் கலர் வந்து ஃப்ரேமுக்கும் கம்பிக்கெலாம் வந்து ஒரு மாதிரி சாண்டலில் கோல்டன் கலர் மாதிரி கொஞ்சம் டார்க் கலரில் வர மாதிரி வந்து எடுத்திருந்தோம். அது எல்லோ பெயிண்ட் மாதிரி இருந்தது, டார்க் எல்லோ மாதிரி. ஃபஸ்ட்டு அது வாங்கிட்டோம். ஏன் அதுன்றது லாஸ்ட் வீடியோ நான் சொல்லியிருந்தேன்ல, நம்ம வீட்டில் பெட்ரூம்க்கெலாம் இருக்கிற டோரோட கலருக்கு அப்படியே மேட்ச் பண்ணி ரூமில் இருக்க எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி விண்டோஸும் வரட்டும் மேட்சிங்காகவே அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி வாங்கியிருந்தோம். கிச்சனுக்கு மட்டும் வேறு ஒரு கலர் வந்து கொடுக்கலாம், க்ரே அண்ட் க்ரீன் காம்போவில் நம்ம கிச்சன் தீம்க்கு ஏற்ற மாதிரியே வந்து சூஸ் பண்ணலான்ட்டு இந்த கலர் தான். எப்படி கோல்டன் மாதிரி நல்லா டார்க் எல்லோயிஷாக இருக்க மாதிரி இருக்குல்ல. இது வந்து ஏற்கனவே வாங்கினப்ப தெரியல, வாங்கினதுக்கப்புறம் தான் ஏற்கனவே இதில் அடிச்சிருந்த கலருக்கே இருக்கிற மாதிரி இருந்தது. எங்களுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. என்னென்னா கலர் ஓகே நல்லா இருக்குது, அது கூட அந்த வால்நட் ப்ரௌன் மேட்ச் பண்ணுறப்ப அந்த கலர் காம்போ நல்லா இருக்குது. ஆனால் இப்போ நான் வீடியோலாம் எடுக்கிறேன் அப்படின்னா வீடியோவில் வந்து அந்த கம்பியை வந்து நம்ம இப்போ உங்களுக்கு கலரை காட்டுறதே எவ்வளோ சிரமமாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி தான் நேரில் பார்க்குறதுக்கும் அந்த கம்பி வந்து நம்ம கண்ணுக்கே தெரியலை, ஏதோ ஒரு பிளாக்காக இருக்குது. கிட்ட போய் பார்த்தா தான் அந்த கம்பியில் இருக்க கலரே நம்மளுக்கு தெரியுது. அது வந்து நேர்லையுமே அப்படி தான் இருந்தது. அது வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. சரி ஓகே, ஆனால் எல்லாம் மேட்ச் ஆகுது, ஃபுல்லாக ஃப்ரேம்லாம் அடித்து முடிச்சிட்டா தான் தெரியும் அதோட லுக் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. ஃபஸ்ட்டே வந்து ஜன்னலுக்கு ஃப்ரேம்க்கு அடிக்க சொன்னதுக்கு அவங்க அங்கே அடிக்காமல் நேராக வந்து பெட்ரூம் டோரில் வந்து ரெண்டு சைடும் அந்த ஃப்ரேம்க்கு வந்து அடிச்சிட்டு இருந்தாங்க. டோரில் சைடில் கார்னர்ஸ்லாம் வந்து உட்டு அப்படியே வெளியில் தெரிகிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கு எல்லாமே சேம் அந்த வால்நட் ப்ரௌன் கலரில் நம்ம டோர் எடுத்துருக்கோம்ன்றனால அதுக்கு அப்படியே மேட்ச் ஆகுது. அடித்தா லுக் வந்து எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் இல்லாமல் நல்லா நீட் லுக்கில் ஒரே மாதிரி மேட்சிங்காக இருக்கிற மாதிரி இருந்தது.
பாத்ரூம்லேயும் டோர் வந்து பார்த்திங்கன்னா வால்நட் ப்ரௌன் கலரில் தான் நம்ம போட்டிருக்கோம். ஸோ அதனால் எப்படியும் எல்லாம் ஒரே மாதிரி மேட்சிங்காக சேம் செட்டாக அப்படி இருக்கிற மாதிரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இந்த கலர் வந்து சூஸ் பண்ணியிருந்தோம். டோருக்கு வந்து நம்ம இந்த கலர் இல்லாமல் வேறு எந்த கலர் வந்து போட்டிருந்தாலுமே கண்டிப்பாக சூட் ஆகிருக்காது. இது வந்து நம்ம கலர் டோரோட கலர்லேயே போட்டதுனால ஒரே மாதிரி லுக் வந்து நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ் வந்து இனி வீட்டுக்குள்ளே ஒட்டவே கூடாது அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா பிளாஸ்டிக்கில் இருக்கிற பிவிசி டோரில் பாத்ரூம் டோரில் ஒட்டியிருந்ததை வந்து ரிமூவ் பண்ணவே முடியல, ஒட்டிக்கிடுச்சு. அதை வந்து எப்படி எடுக்க போகிறேன் அப்படின்னு தெரியல. பாதியோட இருக்குது, இன்னும் அதை க்ளீன் பண்ணல நான். உட்லலாம் ஒட்டினதெல்லாம் வந்து ஈஸியாக ரிமூவ் ஆகிடுச்சு. ஆனால் பிளாஸ்டிக்லலாம் ஒட்டணும் அப்படின்னா ஃப்யூச்சரில் கண்டிப்பாக அதை எடுக்க முடியலன்றது தெரியுது. அதனால் க்ளீனிங் நம்மளுக்கு தான் அது கஷ்டமாகும். அழகுக்காக ஒட்டியாச்சு, அதுக்கப்புறம் அதை லுக் நான் கெடுக்கிற மாதிரி தான் இருக்குது அதை ரிமூவ் பண்ணுற டைமில். இல்லைன்னா வேறு ஏதாவது வாங்கி தான் அதுக்கு மேலே ஒட்டி விடணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். நம்ம வந்து இந்த க்ரீன் கலர் வந்து அடிச்சிருக்கோம்ல வுட்டில் நடுவில், அதே தான் வந்து இங்கே கிச்சனில் கிரில்லுக்கு வரப்போகுது. சுற்றி ஃப்ரேமுக்கு வருது, அந்த டோரோட ஃப்ரேமுக்குமே வரும். ஸோ அது வந்து லைட் க்ரே கலர் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணி வாங்கிட்டோம். இது வந்து மெட்டாலிக் க்ரேன்னு போட்டுருந்துச்சு. நான் என்ன நினச்சேன்னா, இது இங்கே பிக்சரில் பார்க்குறப்ப இந்த ஷீட்டில் டார்க்காக இருக்க மாதிரி இருந்துச்சு, ரொம்ப லைட்டாக இருந்தது. ஆனால் அடிக்கிறப்ப டோரில் அடிக்கிறப்ப அந்த க்ரீனே வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ க்ரே வந்து அவங்க வெளியில் வந்து ஒரு டாட் மாதிரி வச்சு கொடுத்துருந்தாங்க அந்த பெயிண்ட் பாக்ஸ்லேயே. அதில் பார்க்குறப்ப ரொம்ப லைட்டாக தெரிஞ்சது. ரெண்டுமே லைட் ஷேடாக இருந்தால் நல்லாவே இருக்காது அப்படின்ற மாதிரி மைண்டில் வந்தது. அதுக்கப்புறம் டார்க் ஷேட் போகலான்ட்டு இந்த ஆட் கிரே வந்து சூஸ் பண்ணோம். டிவி யூனிட்டில் அப்புறம் கிச்சனில் வந்து நம்மளுக்கு அந்த ஹேண்டில்லாம் வர கிரே மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி பார்த்தோம். அதுக்கே அப்படியே ஆப்டாகிற மாதிரி கிரே எதுன்னு எங்களுக்கு தெரியல, எப்படி சூஸ் பண்ணுறதுன்னு தெரியல. அதனால் ஆட் கிரே கொஞ்சம் டார்க்காக இருந்ததுனால சரி அதை வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டோம். அந்த கிரேவாக இருக்கட்டும் க்ரீனாக இருக்கட்டும் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிச்சனில் இருக்க அந்த டோரில் வர கலர்ஸ் அந்த மாதிரி அந்த ஷீட் மைக்கா ஷீட்டோட கலர் கண்டிப்பாக கிடையாது. ஆனால் தூரத்துலேருந்து நம்ம வாசல் அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா மேட்ச் ஆகுற மாதிரி இருக்குது, சேம் லுக்கில் இருக்கிற மாதிரி இருக்குது. கிட்ட போய் பார்க்குறப்ப தான் அந்த கலர் டிஃப்ரென்ஸ் வந்து தெரியுது. அது ஒரு ப்ளூ ஷேட் மாதிரி இருக்குது டோரில் இருக்கிறது, நம்ம கிச்சனில் இருக்கிறது கொஞ்சம் டார்க் க்ரீன் ஷேடில் வருது. ஜன்னலில் வந்து வெளிப்பக்கத்துலேருந்து ஃப்ரேம்க்கு வந்து அடிக்க ஆரம்பித்தாங்க. பெயிண்ட் எடுத்து அடிக்க ஆரம்பிச்சதும் டக்குன்னு பார்த்ததே இன்னும் பிளாக் டார்க்காக இருக்க மாதிரி இருக்குது, பிளாக் மாதிரி இருட்டுக்கும் அதுக்கும். எங்கடா கலர் சூட்டே ஆகாது, நல்லாவே இல்லாமல் போக போகுது. கிச்சனில் ஜன்னல் மட்டும் தனியாக தெரிய போகுது, ரொம்ப டார்க்காக நம்ம கலரை வந்து கிச்சனோட கலரை டிம் பண்ண மாதிரி ஆக போகுது அப்படின்ற மாதிரி மைண்டில் வந்துருச்சு. நம்ம அந்த ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணியிருந்த அந்த லைட் கிரேவே அடிச்சிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி ஒரு சைடு. அதனால் பாதி அவங்க ஒரு சைடு மட்டும் தான் அடித்து வச்சுட்டு போயிருந்தாங்க. நான் நாளைக்கு காலைல உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணி சொல்கிறேன், அதுக்கப்புறமா நீங்கள் லைட்டாக டார்க்கானு அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அன்னைக்கு நான் உங்களுக்கு வீடியோவில் சண்டே அன்னைக்கு வீடியோவில் கூட நான் கேட்டிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் வந்து உங்கள் சஜஷன்லாம் கொடுத்துருந்தீங்க. உங்கள் சஜஷனையும் வந்து கன்சிடர் பண்ணிவிட்டு அதுக்கு நெக்ஸ்ட் டே வந்து நாங்கள் அதுக்கப்புறம் தான் அந்த லைட் கிரேவா டார்க் கிரேவா அப்படின்றத முடிவு பண்ணி விண்டோஸ் அதுக்கப்புறம் டோரில் வந்து பெயிண்ட் பண்ணோம். அதோட ஃபைனல் லுக் எப்படி இருந்தது அப்படின்றத உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் vlogல வந்து காட்டுறேன்.
வீட்டுக்குள்ளே வந்து எல்லா ரூம்லேயுமே வந்து ஒரு கோட்டிங் மட்டும் கலர் பெயிண்ட் பண்ணியிருந்தாங்களா, லிவிங் ரூம் மட்டும் 2 கோட் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதனால் சரி ஓகே, டிவி யூனிட் கிட்டே எதுவும் டஸ்ட்டுக்கெலாம் வேலை இல்லை அப்படின்றனால டிவி யூனிட் மட்டும் தொடச்சிட்டு டிவியை செட் பண்ணிடலாம். ஏன்னா டிவி பார்க்காம இருக்கிறது எங்களுக்கே கொஞ்சம் போரிங்காக இருக்கிற மாதிரி இருக்குது. சாட்டர்டே சண்டேஸில் மட்டும் தான் நாங்கள் டிவி வந்து பார்ப்போம். ஹஸ்பண்ட் வந்துட்டாங்கன்னா அவங்க வந்து ஏதாவது ஆன் பண்ணுவாங்க, அப்படியே அவங்க கூட சேர்ந்துட்டு நாங்கள் பார்ப்போம். இல்லைன்னா மற்ற நேரத்தில் சாப்பிட்ற டைம் மட்டும் போட்டு விட்டு அந்த நேரத்துக்கு ஏதாவது சீரியல் ஓடிட்டு இருந்துச்சுன்னா அப்படியே பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் ஒரு ஹாஃப் அன் அவர் அதோட ஆஃப் பண்ணிவிடுவோம். டிவி பார்க்குறதுக்கு வேலை இல்லை. இருந்தாலும் சாட்டர்டே சண்டேஸில் கூட நம்ம பார்க்காம சும்மா அப்படியே வச்சுக்கிட்டே இருக்கிறது ஒரு மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு சரி நான் அதை ஃபஸ்ட்டு வந்து அந்த இடத்துக்கிட்ட டஸ்ட்லாம் தொடச்சி விட்டுட்டு டிவியை மட்டும் எடுத்துகிட்டு வந்து செட் பண்ணிட்டேன். எப்படி இருந்தாலும் வேறு எங்கேயாவது ஏதாவது தேய்க்கிறப்ப கண்டிப்பாக வந்து டஸ்ட்டு கொஞ்சம் பறந்து வரதான் செய்யும். அந்த நேரத்துக்கு நம்ம டிவியை மட்டும் மூடி வச்சுக்கலாம். மற்றபடி எதுவும் வந்து ரொம்ப க்ளீனிங்லாம் உள்ளெல்லாம் திறந்து க்ளீன் பண்ணி அரேஞ்ச் பண்ணுறது அந்த வேலையெல்லாம் இப்போ பார்க்க வேணாம். ஃபைனலாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவங்க கிளம்புனதுக்கப்புறமா நம்ம உள்ளெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு டிவியை மட்டும் செட் பண்ணிவிட்டு பாட்டு வந்து போட்டு விட்டுட்டு வீட்டுக்குள்ளே கூட்டுறது துடைக்கிறது அந்த வேலையெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு எப்பவும் போல தான் சோம்பேறித்தனம் தான், கொஞ்சம் பொறுமையாக தான் வந்து பார்த்துட்டு இருப்பேன். இல்லைன்னா வேக வேகமாக அவங்க வந்து பாதி வேலை முடிச்சுட்டு 5 மணிக்கு அப்புறம் டைம் ஆனதுக்கப்புறமே 6:30 வரைக்கும் அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் 5 மணிலேருந்தே நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன் க்ளீனிங்கை. அவங்க ஒரு பக்கம் பார்த்துட்டு தான் நான் இன்னொரு பக்கம் க்ளீன் பண்ணிகிட்டே வருவேன். அப்போ தான் சீக்கிரமாக முடிச்சுட்டு 7 மணிக்கெலாம் தொடச்சி கிடச்சி நீட்டாக ஆக்கிட்டு நம்ம ஃப்ரீ ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக பார்த்துட்டு இருப்பேன். ஆனால் அவங்க வந்துட்டாங்கன்னா அவங்க கிளம்புற வரைக்கும் நின்று கதை பேசிக்கிட்டே இருந்துட்டு அவங்க போனதுக்கப்புறமும் 7:30 மணிக்கு அப்புறம் தான் க்ளீனிங்லாம் ஸ்டார்ட் பண்ணி அப்புறம் தான் வந்து பண்ணுறது. ஸ்ரேயா கோஷலோட சாங்ஸ் எல்லாமே வந்து மோஸ்ட்லி எனக்கு வந்து பிடிக்கும். அவங்க சாங்ஸ் வந்து ஒரு பண்டிலாக இருந்தது, அதுதான் வந்து அதை ப்ளே பண்ணி விட்டுட்டு அப்படியே எல்லா சாங்ஸும் கேட்டுக்கிட்டே அப்படியே க்ளீனிங் வேலையெல்லாம் வந்து பார்த்துட்ருந்தோம். முடிச்சுட்டு நெக்ஸ்ட் டே எங்களோட வெட்டிங் டேவா, ஸோ அம்மா வீட்டுக்கு மாமியார் வீட்டுக்குலாம் போகணும். ஸோ கொஞ்சம் ஸ்வீட்ஸ் அந்த மாதிரி ஷாப்பிங் பண்ண வேண்டியது இருந்தது. ஃப்ரூட்ஸ்லாம் வாங்குறதுக்காக கடைக்கு வந்து போயிட்டு அப்படியே டின்னரும் முடிச்சுட்டு வந்துட்டோம். பாப்பா வந்து அங்கே ஃப்ரூட்ஸ் ஸ்டாலில் வந்து இம்போர்ட்டட் சாக்லேட்னு சொல்லிட்டு சுகர் ஃப்ரீ சாக்லேட் லைட் வந்து எரியும்னு சொல்லிட்டு இருந்தது. இந்த சாக்லேட் பார்த்ததுமே எனக்கு ட்ரீட் இதுதான், அவங்க வெட்டிங் டேக்கு கொடுங்க கொடுங்க வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அவளுக்கு லைட் எரியிற மாதிரி பொருள்லாம் வந்து கலெக்ட் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு அதை வச்சு பத்திரமா பார்த்து பார்த்து வச்சுக்குவாங்க. அந்த லைட்டை ஆன் பண்ணி கூட வைக்க மாட்டான். அப்பப்போ எடுத்து விளாண்டுட்டு திருப்பி பத்திரமா ஆஃப் பண்ணி வச்சிடுறது. இந்த சாக்லேட்டோட வச்சுக்க போகிறேன்னு சொன்னான். எறும்பு வந்துடும், சாக்லேட்டை சாப்பிட்டுட்டு லைட்டை மட்டும் வச்சுக்கோங்க அப்படின்னு நான் சொன்னேன். அதனால சாப்பிட்டுட்டே எங்களோட வெட்டிங் டேக்கு வந்து விஷ் பண்ணிட்டு இருக்காங்க மேடம். வெளியில் வந்து பக்கத்தில் கோவிலில் திருவிழாவா, அதனால வெடியெல்லாம் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ வான வேடிக்கைகள்லாம் பார்த்துட்டு அப்படியே என்ஜாய் பண்ணிவிட்டு அந்த நாள் இப்படி தான் முடிஞ்சது. இதோட இந்த ப்ளாக் எண்ட் ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye, take care friends.